ஒரு காரியம். அதனால தான் விருப்பங்கள் அலட்சியம் பண்ணக்கூடாது, விருப்பங்களை லேசாக நினச்சிடக்கூடாது. நிறைய பேர் அப்படி தான் அலட்சியம் பண்ணிடுறோம். ஏன்னா வேத போதனை இல்லாதனால விருப்பங்களை அலட்சியம் பண்ணிடுறோம். விருப்பங்களை ரொம்ப கவனிக்க வேண்டும், அது என்னன்னு பார்க்கணும். இன்னும் கேட்டால் விருப்பங்களை குறித்து தவறான அபிப்பிராயம் கூட சபைகளில் வந்துருச்சு. என்னென்னா, எந்த விருப்பமும் இருக்கக்கூடாது உனக்கு, எதையும் நீ நாடக்கூடாது, அந்த ஆசை இந்த ஆசைன்னு இருக்கக்கூடாது, ஆசையே இருக்கக்கூடாது, எல்லாம் சன்னியாசிமாக இருக்கும். ஆண்டவரையும் சன்னியாசி ஆக்கிட்டாங்க, நாமளும் சன்னியாசியாக தான் வாழணுங்கிற மாதிரி தாடி ஐடியை வளர்த்துக்கிட்டீங்க போ அப்படிங்கிற மாதிரி நம்மளை தவறான வழியில் நிறைய நேரத்தில் நடத்திடுச்சு சபையானது. தவறு. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சன்னியாசி இல்லை, நாமும் சன்னியாசியாக இருக்கும்படியா கர்த்தர் சொல்லலை. எல்லாத்தையும் உண்டாக்கி எல்லாத்தையும் உனக்காக தான் உண்டாக்குனேன்றாரு. இதெல்லாம் எதுக்காக உண்டாக்குனாரு? அப்புறம் நீங்கள் எல்லாம் சன்னியாசி ஆகிட்டா அப்புறம் யாருக்கு தேவை இதெல்லாம்? வானத்தையும் பூமியும் அதில் உள்ள எல்லாத்தையும் உண்டாக்கி எல்லாத்தையும் நமக்காக வச்சிருக்கிறாரு. நம்மெல்லாம் பெரிய பரிசுத்தவான்கள் ஆகிட்டோம். எனக்கு ஒன்றுமே வேண்டாம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம், நான் பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள விரும்புகிறேன், எனக்கு ஒன்றுமே வேணாம், வெள்ளியை வேணாம், பொண்ணு வேணாம், இந்த பூமி வேணாம், உலகம் வேணாம், ஒரு முழ நிலம் வேணாம், எனக்கு ஒரு இன்ச்சு நிலம் கூட எனக்கு வேண்டாம், எனக்கு இந்த உலகத்தில் ஒன்றுமே வேண்டாம் அப்படின்ட்டு அப்புறம் யாருக்கு இது? அதனால தான் பிசாசின் பிள்ளைகள் நிறைய பேர் வச்சுட்டு இருக்கிறாங்க. ஹலோ, அவன்கிட்ட ஏன் இருக்குதுன்னா, அதனால தான் வேதம் சொல்லுது, துன்மார்க்கன், அதாவது அக்கிரமக்காரனுடைய ஆஸ்தி நீதிமானுக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய அர்த்தம் என்ன? நீதிமானுக்காக கர்த்தர் உண்டாக்குன ஆஸ்தி அவங்க கையில் இருக்குது இன்னைக்கு. ஏன்னா நீதிமான் ரொம்ப ஓவர் நீதிமான் ஆயிட்டான். அவனை வந்து சொன்னால் கூட விளங்க மாட்டேங்குது அவனுக்கு. இப்போ கடவுள் உனக்கு தான் உண்டாக்குனார்னா கூட அவனுக்கு புத்தி பேதலிச்சு போச்சு. அவன் வேறு விதமான பரிசுத்தத்தில் போயிட்டான். கடவுளை காட்டிலும் பெரிய கடவுளுக்கே போதிக்கிற மாதிரி ஆயிட்டான். இப்போ பரிசுத்தம்னா என்ன? கடவுளையே கிரிட்டிசைஸ் பண்ணுவான் போல இருக்குது. என்ன பொன் வீதியில் நடந்துக்கிட்டு இருக்கிறீரு பரலோகத்தில், அது என்ன காம்பவுண்ட் வால டைமண்ட்ஸில் கட்டுறது அப்படின்னு கடவுளையே கிரிட்டிசைஸ் பண்ணுற அளவுக்கு இவன் ஆயிருக்கான். அதனால இன்னைக்கு சொல்கிறது கஷ்டமாக இருக்குது. இவன் திருந்துற வரைக்கும் அவன் தான் வச்சுக்கிட்டு இருக்கணும் அதை. ஹலோ, கர்த்தருடைய பிள்ளைகள்லாம் திருந்தி இது கடவுள் எனக்காக தான் வச்சிருக்கிறாரு, நான் எதுக்கோ இதை பயன்படுத்தணும், கடவுளுடைய மகிமைக்காக இதெல்லாம் எடுத்து நான் பயன்படுத்தணுன்ற எண்ணம் இவனுக்குள்ளே வர்ற வரைக்கும் யாராவது வச்சிருக்கணுமே. அதை யார்கிட்ட கொடுத்து வைக்கிறது? டெம்பரரியாக அங்கே கொடுத்து வச்சிருக்க, நம்ம திருந்தணும்னு கொடுத்துட்றேன்றாரு. அங்கேருந்து எடுத்து உனக்கு. ஏன்னா அவன் அக்கிரமம் பண்ணுறது கர்த்தர் கொடுக்க விரும்பல, என்ன பண்ணுறது, அவன் தான் வச்சுக்கிறேன்றான். ஹலோ, இருக்கீங்களா? கடவுளை விட மித மிஞ்சிய பரிசுத்தவான்லாம் ஆகிட்டோம் நம்ம சில நேரத்தில். கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். அப்போ கடவுள் நம்ம நடத்துகிறார் பாருங்க, நம்ம என்னத்துக்காக அழைத்தார் அதை புரிஞ்சுக்கணும். அப்போ என்னத்துக்காக எல்லாத்தையும் கொடுக்குறாருன்றதும் விளங்கிடும். ஏன் என்ன